வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை Cine Flash Tamil-க்கு வர வைக்கிறேன். இன்றைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போற படம், சில படங்களோட தலைப்பை கேட்கும்போதே அதுக்குள்ள ஒரு பெரிய கதை இருக்குன்னு நம்ம மனசு சொல்லும். சில தலைப்புகள் வெறும் வார்த்தைகளா இல்லாம ஒரு முழு கவிதையா, ஒரு சமூகத்தின் குரலா ஒலிக்கும். அப்படி ஒரு கனமான கவித்துவமான தலைப்போட வந்திருக்கிற படம் தான் Peraanbum Perungobamum. அன்பு இந்த உலகத்தை இயக்கிற ஆக பெரிய சக்தி. கோபம் அநீதிக்கு எதிராக எழுகிற முதல் ஆயுதம். இந்த ரெண்டு மாபெரும் உணர்வுகளும் ஒன்னா சேரும்போது என்ன நடக்கும்? அது ஒரு சமூக புரட்சியை உண்டாக்குமா, இல்ல ஒரு தனி மனித போராட்டமா சுருங்கி போகுமா? இந்த கேள்விகளோட தான் இன்னைக்கு நாம இந்த படத்தை முழுசா போஸ்ட்மார்ட்டம் பண்ண போறோம். இயக்குனர் சிவபிகாஸ், இவர் சாதாரணமானவர் இல்ல. தமிழ் சினிமாவின் பிதாமகன், காட்சிகளின் கவிஞன். பாலு மகேந்திரா அவரோட திரைப்படப் பள்ளியில பயின்ற மாணவர். இசைஞானி இளையராஜா இசை, ஒளிப்பதிவாளர் இயக்குனர் தங்கர் பச்சானின் மகன் விஜித் பச்சான் ஹீரோவா அறிமுகம். மைம் கோபி, அருள்தாஸ், பாவா செல்லத்துரைன்னு அனுபவமான மிகச் சிறந்த குணச்சித்திர நடிகர்கள் பட்டாளம். அடேங்கப்பா, பேப்பர்ல பார்க்கும்போது ஒரு தரமான அழுத்தமான விருதுகள் வாங்கக்கூடிய ஒரு படைப்புக்கான எல்லா அறிகுறியும் தெரியுது. ஆனா அந்த காகிதத்தில் இருக்கும் அந்த கணம் திரையில் பிரதிபலித்ததா? அந்த பேரன்பும் பெருங்கோபமும் நம்ம மனசுல ஒரு சின்ன தாக்கத்தையாவது ஏற்படுத்துச்சா? வாங்க, படத்துக்குள்ள முழுசா ஒவ்வொரு ஃப்ரேமா உள்ள இறங்கி அலசி ஆராய்ஞ்சிடலாம். படத்திட கதையை என்னன்னு பார்க்க போன படத்தோட தொடக்கமே நம்மள ஒரு நிமிஷம் அதிர்ச்சிக்குள்ளாக்கும். பரபரப்பான ஒரு ரயில் பயணம். அந்த ரயில்ல இருந்து தொங்குற துண்டிக்கப்பட்ட ஒரு கால். இத பார்த்த உடனே இது ஒரு கொடூரமான கொலைகாரனை தேடும் சீரியஸான கிரைம் த்ரில்லரா இருக்குமோன்னு நம்ம மனசு கணக்கு போட ஆரம்பிக்கும். ஆனா இயக்குனர் நம்மள அந்த பாதையில ரொம்ப நேரம் பயணிக்க விடல. கதை மெதுவா ஆனா உறுதியா வேறொரு பாதையில பயணிக்க ஆரம்பிக்குது. கதையின் நாயகன் ஜீவா, விஜித் பச்சன் நடிச்சிருக்காரு. மருத்துவமனையில வேலை பார்க்குற ஒரு ஆண் நர்ஸ். ரொம்ப அமைதியான, யார் வம்புக்கும் போகாத ஒரு இளைஞன். ஆனா அவரோட அந்த அமைதியான தோற்றத்துக்கு பின்னாடி காலத்தால ஆறாத ஒரு வலி நிறைந்த கடந்த காலமும் தீர்க்க வேண்டிய ஒரு பெரிய கணக்கும் புதஞ்சிருக்கு. படம் ஒரு கிரைம் த்ரில்லர் மாதிரி ஆரம்பிச்சு ஒரு பழிவாங்கும் டிராமாவா மாறி அதுக்குள்ள ஜாதி அரசியல், பிறக்கும் போதே குழந்தைகளை மாற்றுவது, காட்டை எரிக்கும் சதி, இறுதியில ஒரு நீண்ட கோர்ட்ரூம் விவாதம்னு பல கிளைகளா பிரியுது. இந்த எல்லா கிளைகளையும் இணைக்கிற மைய புள்ளியா நம்ம ஹீரோ ஜீவா இருக்காரு. அவரோட நோக்கம் ரொம்ப பெருசு, ரொம்ப நியாயமானதும். ஆனா அந்த நோக்கத்தை அடைய அவர் பயணிக்கிற பாதை ரொம்ப நீளமாவும் சில சமயம் தேவையற்றதாவும் குழப்பங்கள் நிறைந்ததாவும் இருக்கும்னு நமக்கு தோணுது. மொத்தத்துல ஜாதி என்பது பிறப்பால் வருவதல்ல, அது இங்கே சமூகத்தால் கற்பிக்கப்படுவது, மூளை சலவை செய்யப்படுவது என்ற மிக ஆழமான மிக முக்கியமான கருத்தை ஒரு தனி மனிதனின் பழிவாங்கல் கதையின் பின்னணியில் சொல்ல முயற்சிப்பதுதான் இந்த Peraanbum Perungobamum. சரி, படத்தோட பிளஸ் பாயிண்ட்ஸ் என்னண்டா, ஒரு படம் எவ்வளவு குறைகளோட இருந்தாலும் அதுல பாராட்ட வேண்டிய சில விஷயங்களும் நிச்சயமா இருக்கும். அந்த வகையில இந்த படத்துல என்னென்ன விஷயங்கள் நம்மள கவர்ந்ததுன்னு பாப்போமா?
1. தைரியமான மற்றும் மிக முக்கியமான கதைக்கரு. இன்றைய சூழல்ல 100 கோடி 200 கோடி வசூல்னு கமர்ஷியல் சினிமா ஒரு திசையில ஓடிக்கிட்டு இருக்கும்போது, ஜாதிய பாகுபாடு போன்ற ஒரு கனமான சிக்கலான சமூக பிரச்சனையை மையமா வச்சு எந்த ஒரு பெரிய நடிகரும் இல்லாம, சமரசங்கள் இல்லாம ஒரு படம் எடுக்கிறதுக்கே ஒரு பெரிய தைரியம் வேணும். அந்த வகையில அறிமுக இயக்குனர் சிவபிரகாஷ் ஒரு மிக முக்கியமான பேசப்பட வேண்டிய ஒரு விஷயத்தை பேச முயற்சி பண்ணியிருக்காரு. அதுக்காக அவரை நிச்சயம் மனதார பாராட்டலாம். இந்த கதைக்கரு தான் படத்தோட ஆன்மா. அந்த நோக்கத்துக்கு ஒரு சல்யூட். 2. அனுபவமிக்க துணை நடிகர்களின் பங்களிப்பு. மைம் கோபி, அருள்தாஸ் போன்ற அனுபவமிக்க நடிகர்கள் ஒரு படத்தோட ஆணிவேர் மாதிரி. அவங்க தங்களுக்கு கொடுத்த வேலைய ரொம்ப நேர்த்தியா குறையில்லாமல் செஞ்சிருக்காங்க. அவங்க வர்ற காட்சிகள்ல அவங்களோட அனுபவ நடிப்பு படத்துக்கு ஒரு சின்ன பலத்தை கொடுக்குது. குறிப்பாக அவங்க பேசுற வசனங்கள் சில இடங்கள்ல ரொம்ப இயல்பாவும் அழுத்தமாவும் இருக்கு. ஒரு பலவீனமான கட்டிடத்தை சில தூண்கள் தாங்கி பிடிக்கிற மாதிரி இவங்களோட நடிப்பு படத்தோட சில பகுதிகளை காப்பாத்துது. அவ்வளவுதான் மக்களே. உண்மையா சொல்றேன், இந்த ரெண்டு விஷயங்களை தவிர படத்துல பெருசா பிளஸ்ன்னு சொல்றதுக்கு வேற எதுவும் இல்ல. இந்த நல்ல நோக்கமும் சில நல்ல நடிகர்களும் இருந்தும் படம் ஏன் ஒரு முழுமையான அனுபவத்தை கொடுக்கல? இனிமேதான் படத்தோட உண்மையான ஆழமான போஸ்ட்மார்ட்டமே ஆரம்பிக்க போகுது.
அதாவது படத்திட மிகப்பெரிய குறைகள் என்று பார்த்தா, 1, பாலு மகேந்திரா பள்ளியின் பாதிப்பு எங்கே? திசை மாறிய இயக்கம். ஒரு விமர்சகனா ஒரு இயக்குனரை அவர் யாருடைய மாணவர்னு வச்சு எடை போடுறது தப்பு தான். ஆனா படத்தோட டைட்டில் கார்ட்லயே ஃப்ரம் பாலு மகேந்திராஸ் ஃபிலிம் ஸ்கூல்னு பெருமையா போடும்போது நம்ம எதிர்பார்ப்பு இயல்பாகவே அதிகமாகிடுது. ஒரு கவித்துவமான காட்சி அமைப்பு, மென்மையான உணர்வுகள், மௌனங்கள் வழியே பேசும் வசனங்கள், மனித மனதின் ஆழங்களை தொடும் ஒரு திரைக்கதை, இதெல்லாம் தான் நம்ம எதிர்பார்ப்போம். ஆனா இந்த படத்துல சில நல்ல ஃப்ரேம்களை தவிர பாலு மகேந்திரா படங்களோட ஆன்மா சுத்தமா மிஸ்ஸிங். படம் முழுக்க கதாபாத்திரங்கள் உணர்வுகளை நமக்கு கடத்துறதை விட இப்போ நீங்க இப்படித்தான் ஃபீல் பண்ணணும்னு நமக்கு பாடம் எடுக்கிற மாதிரி இருக்கு. உதாரணமா, ஒருத்தன் வலியில இருக்கான்னா அதை அவனோட முக பாவனைகள் மூலமா, சூழ்நிலை மூலமா நமக்கு உணர்த்துறதை விட்டுட்டு பக்கத்துல இருக்கிற இன்னொரு கதாபாத்திரம் பாத்தியா அவன் எவ்வளவு வலியில துடிக்கிறான்னு வசனம் பேசும். இப்படி எல்லாவற்றையும் வசனங்கள் மூலமாவே விளக்கி சொல்றது படத்தோட இயல்பு தன்மையை கொன்னுடுச்சு. இது ஒரு சினிமா பார்த்த அனுபவத்தை கொடுக்காம ஒரு தெருநாடகம் பார்த்த உணர்வை கொடுக்குது. இதுதான் படத்தோட முதல் மற்றும் மிகப்பெரிய மைனஸ். 2, அளவுக்கு மிஞ்சின கதைக்களம், குழப்பமான திரைக்கதை. ஆழம் தெரியாமல் காலை விடாதேன்னு சொல்லுவாங்க. இங்க இயக்குனர் ஒரே படத்துல ஜாதி அரசியல், பழிவாங்கல், கோர்ட்ரூம் டிராமா, குழந்தை கடத்தல், தத்துவங்கள்னு ஒரு பெரிய விருந்தையே படைக்க முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனா நிறைய பதார்த்தங்கள் வச்ச ஒரு விருந்து மாதிரி எந்த பதார்த்தமும் முழுசா வேகல, எதுலையுமே சரியான சுவையும் இல்ல. ஒரு பழிவாங்கல் கதையா மட்டும் இதை எடுத்திருந்தா ஒரு விறுவிறுப்பான த்ரில்லரா வந்திருக்கலாம். இல்ல ஒரு கோர்ட்ரூம் டிராமாவா மட்டும் எடுத்திருந்தா ஒரு அழுத்தமான விவாத பொருளா மாறி இருக்கலாம். ஆனா எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் தொட்டுட்டு போறதால படத்தோட மையக்கருவான ஜாதிக்கு எதிரான கோபம் நீர்த்து போயிடுது.
ஒரு விஷயத்துல நம்ம மனசு ஒன்றி போறதுக்குள்ள அடுத்த காட்சி வேற ஒரு விஷயத்தை பத்தி பேச ஆரம்பிச்சிடுது. இதனால படத்தோட வேகம் ரொம்ப பாதிக்கப்படுது. குறிப்பாக இரண்டாம் பாதையில பல காட்சிகள் ரொம்ப இழுவையா தேவையே இல்லாத மாதிரி இருக்கு. ஒரு நல்ல சமையல்காரர் எல்லா மசாலாவையும் சரியான அளவுல சேர்ப்பாரு. ஆனா இங்க எல்லா மசாலாவையும் கொட்டி குழப்பி ஒரு சுவையும் இல்லாத உணவா மாற்றிருக்காங்க. இது 3, பலவீனமான நடிப்பு மற்றும் உணர்வு பூர்வமான இணைப்பு இல்லாமை. அதாவது தங்கர் பச்சனின் மகன் விஜித் பச்சன் ஹீரோவா அறிமுகமாகி இருக்காரு. இது அவரோட முதல் படம். அதுக்கேற்ற மாதிரி தன்னால முடிஞ்ச அளவுக்கு உழைப்பு கொடுத்திருக்காரு. ஆனா அவர் தேர்ந்தெடுத்திருக்கிற இந்த கதாபாத்திரம் பல வருஷ அனுபவம் உள்ள ஒரு சிறந்த நடிகரால மட்டுமே கையாளக்கூடிய ஒரு மிக கனமான கதாபாத்திரம். அந்த கதாபாத்திரத்துக்கு தேவையான வலியையும் வருடங்கள் தோறும் உள்ளுக்கு புதைச்சி வச்சிருக்கிற அந்த பெருங்கோபத்தையும் அவரால் முழுசா நமக்கு கடத்த முடியல. சில முக்கியமான உணர்ச்சிவரமான காட்சிகள்ல அவரோட நடிப்பு ரொம்ப செயற்கையா இருக்கு. இதனால ஒரு பார்வையாளனா ஹீரோவோட வலியோட நம்மளால ஒன்றவே முடியல. அவனோட பழிவாங்கல் நமக்கு நியாயமா பட்டாலும் அது நம்ம மனசுல எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தல. படம் முடிஞ்சு வெளி வரும்போது நம்ம மனசுல பேரன்பும் வரல, பெருங்கோபமும் வரல. வந்தது என்னமோ ஒரு விதமான சோர்வும் ஒரு நல்ல வாய்ப்பை நவழ விட்டுட்டாங்களேங்கிற ஒரு சின்ன வருத்தமும் தான். 4, பொருந்தாத இசைஞானியின் இசை. இதுதான் படத்தோட மிகப்பெரிய சோகம், மிகப்பெரிய முரண். இசைஞானி இளையராஜாவோட இசை பாடல்கள் தனியாக கேட்கும்போது ரொம்ப மெலடியா அருமையா இருக்கு. ராஜாவோட இசைக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளமே இருக்கு. ஆனா ஒரு படத்தோட பின்னணி இசைங்கிறது அந்த படத்தோட உணர்வுகளை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும். ஆனா இங்க பல இடங்கள்ல அது நடக்கவே இல்லை. படத்தோட கதைக்களத்தோட பல இடங்கள்ல இசை ஒட்டவே இல்லை. ஒரு தீவிரமான சோகமான காட்சி நடந்துட்டு இருக்கும்போது சம்பந்தமே இல்லாத ஒரு மென்மையான மெலடி பின்னணியில ஒலிச்சா எப்படி இருக்கும்? ஒரு சீரியஸான தியேட்டர் நாடகத்துக்கு நடுவுல திடீர்னு ஒரு அழகான செல்போன் ரிங்டோன் கேட்டா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி பல இடங்கள்ல இசை நம்மள படத்தோட ஒன்று விடாம வெளியே தள்ளுது. பின்னணி இசை படத்தோட ஆன்மாவா இருக்கணும். ஆனா இங்க அது ஒரு அழகான தடையா இருக்கு. இது இசைஞானியோட தவறா இல்ல அதை இயக்குனர் பயன்படுத்திய விதத்துல இருக்கிற தவறான்னு ஒரு பெரிய பட்டிமன்றமே நடத்தலாம். சோ இவ்வளவு தூரமும் அலசிட்டோம். இப்ப முக்கியமான கேள்விக்கு வருவோம். இந்த Peraanbum Perungobam படத்தை பார்க்கலாமா வேண்டாமா? Peraanbum Perungobamும் ஒரு நல்ல மிக முக்கியமான நோக்கத்தோட ஆனா தடுமாற்றமான பலவீனமான திரைக்கதையால சிதைக்கப்பட்ட ஒரு முயற்சி. இது ஒரு மோசமான படம் இல்ல. ஆனா இது ஏற்படுத்தியிருக்க வேண்டிய தாக்கத்துல 10% கூட ஏற்படுத்த தவறிய ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம். யாரெல்லாம் பார்க்கலாம்? நீங்க கனமான சமூக படங்கள் பிடிக்கும், ஒரு அறிமுக இயக்குனரோட முதல் முயற்சியை ஆதரிக்கணும்னு நினைச்சா மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் இல்லாம பொறுமையா ஒரு முறை இந்த படத்தை பார்க்கலாம். சினிமா ஒரு பாடமா படிக்கிற மாணவர்கள் ஒரு நல்ல கதைக்கருவை எப்படி தவறான திரைக்கதையால வீணடிக்க முடியும்னு தெரிஞ்சுக்க இந்த படத்தை பார்க்கலாம். யாரெல்லாம் கண்டிப்பா பார்க்க வேணாம்? நீங்க ஒரு விறுவிறுப்பான த்ரில்லர் இல்ல ஒரு அசுரன், கர்ணன், பரியேறும் பெருமாள் மாதிரி மனதை உருக்கும் ஒரு அழுத்தமான டிராமா எதிர்பார்த்து போனீங்கன்னா நிச்சயம் மிகப்பெரிய ஏமாற்றம் தான் மிஞ்சும். பொழுதுபோக்குக்காக படம் பார்க்கறவங்க தயவு செஞ்சு இந்த படத்தோட பக்கமே போயிடாதீங்க. படம் முடிஞ்சு வெளியே வரும்போது நம்ம மனசுல பேரன்பும் வரல, பெருங்கோபமும் வரல. வந்தது என்னமோ ஒரு விதமான சோர்வும் ஒரு நல்ல வாய்ப்பை நவழ விட்டுட்டாங்களேங்கிற ஒரு சின்ன வருத்தமும் தான். நம்ம Cine Flash Tamil channel rating 5க்கு 2 ஸ்டார். அந்த 2 ஸ்டார் படத்தோட தைரியமான கதை கருவுக்கும் மைம் கோபி போன்ற துணை நடிகர்களோட உழைப்புக்கும் தான். ஓகே மக்களே, நீங்க ஒருவேளை இந்த படத்தை பார்த்துருந்தனா நான் சொன்ன விஷயங்களோட நீங்க உடன்படுறீங்களா இல்ல மாறுபடுறீங்களான்னு உங்க கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. சமூக பிரச்சனைகளை பத்தி பேசி உங்களை ரொம்ப பாதிச்ச ஒரு தமிழ் படம் எதுன்னு சொல்லுங்க, அதை பத்தி விவாதிக்கலாம். இந்த விரிவான விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Cine Flash Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐகானையும் தட்டி விடுங்க.
அடுத்த வீடியோவில் ஒரு தரமான படத்தோட ஆழமான விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி மக்களே.